ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க மாமா போட்ட வீடியோஸ் எல்லாம். சரி, இங்கே இருக்கிறோம், ஏதாவது ஆதிக்குட்டியெல்லாம் காட்ட முடியாது வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கே நிறைய பேர் மிஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் இங்கேருந்து ஏதோ ஒரு சின்ன கிளிப்பு ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு உடம்பு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 நாளாக இருந்த அளவுக்கு இன்றைக்கி இல்லை. நான் இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிட்டேன். ஸ்டொமக் பெயின் எல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக தான் இருக்கேன். நான் நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீட்டில் ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி, அதை உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு குட்டி புது உறவு வந்திருக்காங்க. மேலேருந்து இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் பாவம் பொத்துன்னு உளுந்துட்டாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தோம், அது எங்கடா வேஸ்ட்டு வச்சு மேலே இப்படி ஏதோ கூடு கட்டிகிட்டே இருக்கே, என்னவா இருக்கும், எலியாக இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் அது எலி இல்லை, கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்கும். இப்போ நினச்சோம் அணிலாக தான் இருக்குன்ட்டு. பாருங்க, இப்போதான் பொத்துன்னு உழுகும். அம்மா இப்படி வேஸ்ட்டில் எடுத்து படுக்க வச்சுருக்காங்க. சரி, நைட்டு அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் மேலே கீது வைக்க முடியுமா இல்லை இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ தான் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க எங்கள் அம்மா மிஷினில் உட்காந்துட்டு. பார்த்தா திடீர்னு மேலே பொத்துன்னு உழுகுது. இல்லைம்மா, பயந்தே
ஆமா, என்னமோ விழுந்துருச்சு.
ஃபஸ்ட்டு நாங்கள் பயந்துட்டோம், என்னமோ விழுந்துருச்சுன்னு.
பயந்துட்டேன்.
அப்புறம் பார்த்தா தான் அணில் குட்டி. மயிலம்மா இங்கே பாருங்க, ஆதிமா. இப்போதான் ஆதிக்குட்டி தூங்கி எந்திரிச்சிருக்கிறாங்க. மயில ஹாய் ஹாய். சரி பாயா சார். சரி சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மா பாய் சொல்லிடுங்க.
பாய்.